உடுமலையில் மக்களுடன் முதல்வர் இரண்டாம் கட்ட முகாம், பொதுமக்கள் வருகை குறைவு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் இரண்டாம் கட்ட முகாம் tiruppur மாவட்டம் உடுமலையில் உள்ள நகராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் 9, 10, 11, 18, 24 ஆகிய வார்டுகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கிடையில் முகாமிற்காக 2 உதவி மையமும் 3 மனுக்கள் பெறும் மையமும் அமைக்கப்பட்டிருந்தது. அங்கு சென்று பொதுமக்கள் சுய விவரம் மற்றும் பிரச்சினைகள் குறித்த விவரத்தை அளித்து டோக்கன் பெற்றுக்கொள்ள அறிவிக்கப்பட்டிருந்தது. முகாமில் இ-சேவை, எரிசக்தி, வேலைவாய்ப்பு, பயிற்சித்துறை, சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள், வாழ்வாதார கடன் உதவி, தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாடு, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, காவல், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி, ஆதி திராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலன், மாற்றுத்திறனாளிகள், சுகாதாரத்துறை உள்ளிட்ட துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த மையத்தில் பொதுமக்கள் வருகை பெருமளவு குறைந்து காணப்பட்டது. பல மையங்களில் போடப்பட்ட இருக்கைகள் காலியாக காணப்பட்டது. இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், உடுமலையில் நடைபெற்று வரும் இரண்டாம் கட்ட மக்களிடம் முதல்வர் திட்டம் குறித்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு செய்யப்படவில்லை என்றும், குறிப்பிட்ட வார்டுகளின் நகரமன்ற உறுப்பினர்கள் கூட முகாமிற்கு வரவில்லை என்றும் தெரிவித்தனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் போதிய விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என தெரிவித்தனர்.